உங்களோட மனநிலை சமநிலையில் இருக்கணும். நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களோட மைண்ட் வழியா உங்க பாடியை கண்ட்ரோல் பண்ணலாம், உங்க பாடி வழியா மைண்டை வந்துட்டு என்ன அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணலாம். உங்களோட உடம்பு வந்துட்டு என்ன அப்படின்னா ஒத்துழைக்காம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மைண்ட் வழியா நீங்க நார்மலா இருந்தா எப்படி நீங்க இருப்பீங்களோ அந்த மைண்ட் வழியா நீங்க கண்ட்ரோல் பண்ணலாம். உங்க மைண்ட்ல குழப்பங்கள் இருந்ததுன்னா அதை நீங்க வந்துட்டு என்ன அப்படின்னா பாடி வழியா வந்துட்டு என்ன அப்படின்னா நீங்க பண்ணலாம். இது கேட்கறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் குழப்பமா இருக்கும். ஆனா நான் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்றேன், நான் பயிற்சியும் முயற்சியும் இருந்தது அப்படின்னா ஒரு மருந்து இல்லாத, ஒரு ஹாஸ்பிட்டல் போகாத, ஒரு நோய் இல்லாத ஒரு மனிதனா நீங்க மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்துட்டு மிக அதிகம். நீங்க ஒரே ஒரு ஆள் உங்க குடும்பத்துல தலை ஆரோக்கியத்தை நீங்க பிராக்டிஸ் பண்ணி நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலை எந்த எங்க போகுதோ வால் வந்துட்டு என்ன அப்படின்னா அதுக்கு பின்னாடியே வர ஆரம்பிச்சிடும். உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ள வரத்துக்கு ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் வந்துட்டு என்ன அப்படின்னா என்ட்ரி நீங்க வந்துட்டு என்ன அப்படின்னா பண்ணணும்.